அனைவருக்கும் வணக்கம். நான் doctor MS Usha Nandhini, Siddha physician, Lotus women care hospitals, PCOS speciality centre, Saibaba colony, Coimbatore, KK Nagar, Chennai. Puthuyugam தொலைக்காட்சியில தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய விஷயங்களை பார்த்துட்டே வரோங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடியது, நிறைய பெண்களுக்கு இன்னைக்கு வந்து முகத்துல தேவையற்ற முடி வளர்ச்சி இருக்கு இல்லைங்களா, அதுக்கு நாங்க என்ன பண்ணோம் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ அதுக்கு நாங்கள் எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன் நிறைய விஷயங்களை நம்ம பேசியிருக்கோம். ஆனா இந்த உடல்ல இருக்கக்கூடிய தேவையற்ற முடி வளர்ச்சியை கட்டுப்படுத்தக்கூடிய உணவுகள்லாம் என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த முடி வளர்ச்சிங்கிறதே பெண்களுக்கு வந்து ஒரு அசௌகரியத்தை கொடுக்கக்கூடியதாகவும், குறிப்பாக வந்து ஸ்கூலுக்கு போகிற, காலேஜுக்கு போகிற குழந்தைங்க, கோயிட்ல படிக்கிற குழந்தைங்களுக்கு அந்த முகத்துல இருக்கக்கூடிய தேவையற்ற முடி வளர்ச்சி வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணக்கூடியதா இருக்கு. அவங்க அகடமிக் பெர்ஃபார்மன்ஸையே குறைக்கக்கூடிய விஷயமாகவும் இருக்கு. திருமணமான பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விசேஷத்துக்கு போறதுக்கோ ஒரு திருமணத்துக்கு போறதுக்கோ அங்க போகும்பொழுது யாராவது இந்த இடத்துல ஏன் இந்த முடி வளர்ச்சி ஏன் உனக்கு இப்படி இருக்கு அப்படின்னு கேட்கும்பொழுது நமக்கே ஒரு அசௌகரியம், ஒரு கஷ்டமான ஒரு நிலை உருவாகுது இல்லைங்களா. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையிலேருந்து தடுக்கணும் அப்படின்னு சொன்னா நம்ம உடல்ல சுரக்கக்கூடிய ஆண்கள் சம்பந்தமான ஹார்மோனான டெஸ்டோஸ்டிரோன் அப்படிங்கிற ஹார்மோனை குறைக்கக்கூடிய உணவுகளை நம்ம சேர்த்திக்கணும். அந்த மாதிரி என்ன மாதிரியான உணவுகள் சேர்த்திக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து பச்சை பட்டாணி ரெகுலரா உணவுல வந்து சுண்டல் மாதிரி நீங்க சேர்த்திக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா இந்த முடி வளர்ச்சி படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். அப்படி இந்த பச்சை பட்டாணியில என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அதுல இருக்கக்கூடிய ஜிங்க் சத்து வந்து மேல் ஹார்மோனா இருக்கக்கூடிய டெஸ்டோஸ்டிரோனோட அளவை குறைக்கக்கூடியதாக இருக்கு. ஸோ வாரத்துக்கு ஒரு 2-3 நாள் நம்ம வந்து உணவோடு இந்த பச்சை பட்டாணி சேர்த்துனாலே சரி, நமக்கு இந்த டெஸ்டோஸ்டிரோனுடைய அளவு கண்டிப்பா குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா சிறு மீன் வகைகள். ஸோ நம்ம அசைவம் சாப்பிடக்கூடியவங்களாக இருந்தா மீன் வகையில வந்து சிறு மீன் வகைகளை வாங்கி குழம்பாக வைத்து நம்ம எடுத்துக்கொள்ளும் பொழுது அதுல இருக்கக்கூடிய ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து மேல் ஹார்மோனை குறைக்கக்கூடியதாக இருக்கு, ஃபீமேல் ஹார்மோனை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கக்கூடியதாக இருக்கு. ஸோ யாருக்கெல்லாம் இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கோ அவங்களும் இந்த ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிடை ரெகுலரா உணவுல எடுத்துக்கும் பொழுது கண்டிப்பா பீரியட்ஸும் ரெகுலர் ஆகும், மேல் ஹார்மோன் டெஸ்டோஸ்டிரோன் அளவும் குறையும், தேவையற்ற முடி வளர்ச்சியும் குறையறதுக்கான சான்சஸ் இருக்கு.
அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா வைட்டமின் டி சத்து நிறைந்த செக்குல ஆட்டின எண்ணெய் வகைகள். ஏன்னா இன்னைக்கு நமக்கு நிறைய வணிக ரீதியா நிறைய விஷயங்கள் என்னன்னா ரிஃபைண்ட் ஆயில் தான் ரொம்ப நல்லது அப்படிங்கிறது நமக்கு திணிக்கப்பட்டிருக்கு. அதே சமயம் செக்கு என்னன்னு சொன்னாலும் அதுவும் வியாபார யுக்தி அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிறோம். ஆனா இந்த இடத்துல நம்ம பேசக்கூடியது வந்து நல்ல கொழுப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். ஸோ இந்த நல்ல கொழுப்புல இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா வைட்டமின் டி சத்து. ஸோ இந்த மேல் ஹார்மோனை குறைக்கக்கூடிய தன்மை இந்த வைட்டமின் டி சத்துக்கு உள்ளதா சொல்லப்படுது. ஸோ கண்டிப்பா வைட்டமின் டி சத்து நிறைந்த நாட்டுக்கோழி முட்டை, நல்ல கொழுப்பு இருக்கக்கூடிய செக்குல ஆட்டின எண்ணெய் வகைகள், கண்டிப்பா சூரிய ஒளியில போறது, இது எல்லாமே நம்ம செய்யும் பொழுது படிப்படியா இந்த மேல் ஹார்மோனோடைய அளவு குறைய ஆரம்பிக்கும். நாலாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா நம்மளுடைய கைக்கூத்தல் அரிசி, இந்த மாதிரி முழுமையான தானியங்கள், இதுல இருக்கக்கூடிய சத்து என்னன்னு பாத்தீங்கன்னா குரோமியம் பிக்கோலினேட் அப்படின்னு சொல்றோம். ஸோ இந்த சத்து வந்து மேல் ஹார்மோன் டெஸ்டோஸ்டிரோன் அளவு குறைக்கக்கூடியதாக இருக்கு. அதே சமயம் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை குறைக்கக்கூடியதாகவும் இருக்கு. சினைப்பை நீர்க்கட்டின்னு சொல்லக்கூடிய பிசிஓடி பிசிஓஎஸ் பிரச்சனையை குறைச்சு உங்களோட பீரியட்ஸை ரெகுலர் பண்றதுக்கும் சப்போர்ட்டிவா இருக்கு. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணுங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். யாருக்கெல்லாம் பிசிஓடி பிசிஓஎஸ் இருக்கோ அவங்க ரெகுலரா சாப்பிட்ற அரிசியில இருந்து மாத்தி கைக்குத்தல் அரிசியா பிரவுன் ரைஸா நீங்க மாத்துனீங்கனாலே படிப்படியா உங்களுடைய பீரியட்ஸ் ரெகுலர் ஆக ஆரம்பிக்கும். மேல் ஹார்மோனுடைய அளவும் குறைய ஆரம்பிக்கும். உடல்ல இருக்கக்கூடிய தேவையற்ற முடி வளர்ச்சியும் சரியாகிறதுக்கு வாய்ப்புள்ளதாக அமையும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா சுண்டல் பருப்பு வகைகள். நார்மலா கொண்டக்கடலை நம்ம பருப்புல வந்து பாத்தீங்கன்னா இந்த மைசூர் தால், அதே மாதிரி துவரம் பருப்பு, பாசிப்பருப்பு, இந்த மாதிரி புரோட்டீன் ரிச் நிறைய நம்ம எடுத்துக்கும் பொழுது என்ன நடக்குது நம்ம உடம்புல அப்படின்னு பாத்தீங்கன்னா இனோசிட்டால் அப்படிங்கிற சத்து பொருள் கிடைக்கிறதுக்கு சப்போர்ட்டிவா இருக்கு. ஸோ இந்த இனோசிட்டால் கிடைக்கும் பொழுதும் மேல் ஹார்மோனுடைய அளவில் டெஸ்டோஸ்டிரோனுடைய அளவு குறையறதுக்கான சான்சஸ் இருக்கு. இதனால தேவையற்ற முடி வளர்ச்சியும் குறையும், இர்ரெகுலர் பீரியட்ஸும் சரியாகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. சரி டாக்டர், இதெல்லாம் நாங்க உணவுல சேர்த்துக்கிறோம், ஆனா ஏதாவது மருந்தா சாப்பிட்டா இந்த உடம்புல இருக்க முடி வளர்ச்சி படிப்படியா குறைஞ்சிருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த முடி வளர்ச்சி எப்படி குறையும் தெரியுங்களா? எடுத்த உடனே அப்படியே கொட்டாதுங்க. நம்ம திக்கா நல்லா கருப்பா வளர்ந்துருக்கிற முடி வந்து நம்ம ஹார்மோனை ரெகுலர் பண்ண பண்ண, நம்ம உணவு முறைகளை மாத்தி அமைக்க அமைக்க அந்த முடி வளர்ச்சி வந்து திக்கா இருக்கிறது தின்னா மாற ஆரம்பிக்கும். கலர் நல்லா கருகருன்னு இருக்கிறது வந்து அப்படியே பூனை முடி மாதிரி மாற ஆரம்பிக்கும். இதுக்கு பேரு நம்ம வில்லஸ் ஹேர் அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி அடர்த்தியா இருக்கக்கூடிய பிரசன்டேஷன் வந்து அங்க ஒண்ணு இங்க ஒண்ணா மாற ஆரம்பிக்கும்.
இந்த மாதிரி தான் படிப்படியா இந்த முடி வளர்ச்சியை நம்மளால சரி பண்ண முடியும். அந்த மாதிரி சரி பண்ணக்கூடிய ஒரு மூலிகை கலவை டீ எப்படி ப்ரிப்பேர் பண்றதுன்னு நான் சொல்றேன். அதை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. ரெகுலரா அதை மார்னிங் எம்டி ஸ்டொமக்ல எடுத்துக்கோங்க. உங்களோட பீரியட்ஸும் ரெகுலர் ஆகும். மேல் ஹார்மோனான டெஸ்டோஸ்டிரோன் அளவும் உங்க ரத்தத்துல குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட கேட்டுட்டு இருந்த கேள்வி வந்து, டாக்டர் பிசிஓஎஸ் பிசிஓடி இருக்கும் பொழுது எப்படி பீரியட்ஸை ரெகுலர் பண்றது, எப்படி இந்த தேவையற்ற முடி வளர்ச்சியை சரி பண்றது அப்படிங்கிறத பத்தி தான். அதுக்கு வந்து குப்பை மேனியோடைய பொடி ஒரு அரை டீஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. இது கூட 2 சிட்டிகை மஞ்சத்தூள், 2 சிட்டிகை மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூட 2 டம்ளர் தண்ணி விட்டுட்டு நல்லா கலக்கிட்டு அடுப்புல வச்சு கொதிக்க வச்சு அரை டம்ளரா அதை நல்லா சுண்ட வச்சுட்டு ஃபில்டர் பண்ணிட்டு தேவைப்பட்டா பனம் கருப்பட்டி சேர்த்து காலையில வெறும் வயிற்றுல குடிச்சுக்கிட்டே வாங்க. இந்த மாதிரி குடிக்கும் பொழுது படிப்படியா உங்க பீரியட்ஸ் ரெகுலர் ஆகும், சினைப்பை நீர்க்கட்டியும் சரியாகும். கண்டிப்பா மேல் ஹார்மோனோடைய அளவு குறைஞ்சு தேவையற்ற முடி வளர்ச்சியும் அரெஸ்ட் ஆயிடும். பயன்படுத்தி பாருங்க. இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.